வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லம் வரைக்கும் கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படுவதாக. ஆனால் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வேறு மாதிரியாக இருக்கிறது. சபரிமலைக்கு செல்லக்கூடிய பாதை அப்படிங்கிறது சரிதான், அங்கே செங்கன்னூரில் இறங்கி செல்வதற்கு நான்கு ரயில்கள் போதுமானது போதுமானது இல்லை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதையும் தாண்டி இரண்டு முக்கிய வழித்தடங்களில் சபரிமலைக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அதில் முக்கியமானதாக பார்க்கப்படுவது எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தேனி, கம்பம், குமிளி வழியாக செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒன்வே அப்படிங்கிற காரணத்தினால கம்பம் வரைக்குமே வந்துட்டு கம்பத்திலிருந்து கம்பமேட்டு வழியாக சபரிமலை போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது குமிளி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஆனால் ரயில் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறதான்னு கேட்டால் இல்லை. சென்னையில் இருந்து போடிநாயக்கனூர் செல்லக்கூடிய ரயிலானது வாரம் மூன்று முறை இயக்கப்படுகிறது. இதைத்தான் சபரிமலைக்கு இணைப்பு ரயிலாக பயன்படுத்த முடியும். தேனி வரைக்கும் வந்துட்டு அங்கே இருந்து வாகனங்கள் மூலமாகவோ பேருந்துகள் மூலமாகவோ சபரிமலைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலை தவிர்ப்பதற்காக, கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக அதிகப்படியான ரயில்கள் சென்னை சென்ட்ரலிருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும், சென்னை எக்மோரிலிருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. இதை ரயில்வே நிர்வாகம் பரிசீலனை செய்ய வேண்டும். அதே மாதிரி இன்னொரு வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தென்காசி வழியாக, அதாவது செங்கோட்டை வழியாக அச்சன்கோயில், ஆரியங்காவு இந்த மாதிரியான ஆலயங்களை எல்லாம் தரிசித்து விட்டு சபரிமலைக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறதும் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செங்கோட்டை வழியாகவும் அதிகப்படியான ரயில்கள் புனலூர் வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. பெரும்பாலும் இந்த கன்னிச்சாமிகள்லாம் வரும்போது எருமேலி போகிறது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. அதனால போடிநாயக்கனூர் வரை வழியாக செல்லக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறதுனால போடிநாயக்கனூருக்கு சிறப்பு ரயிலும், அதே மாதிரி செங்கோட்டை வழியாக கொல்லம் புனலூருக்கு அதிகப்படியான சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை பொதுமக்கள் மத்தியில் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.